ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கூரத்தாழ்வாரோட கடைசி நிமிடங்கள் பற்றி ஒரு வாட்ஸ்அப்பில் இருந்ததை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணலாம் தான் அந்த வீடியோ. குருவியானது தான் கூடு கட்டிய மரம் வெட்டப்படும் போது கூட்டின் மீது பற்று நீங்கி பறந்து போகும். அதுபோல தான் பக்தனும் இந்த உடலை விட்டு உயிர் நீங்கும் போது உடல் மீதுள்ள பற்று நீங்கி உயிரை துறக்க வேண்டும். ஸ்ரீரங்கத்தில் தன்னுடைய சிஷ்ய கோடிகளுடன் உடையவர் வாழ்ந்தருளுகின்ற சமயம் அது. உடையவருக்கு அப்போது ஏறத்தாழ 116 வயது இருக்கும். அந்த சமயம் அவருடைய சிஷ்யரான கூரத்தாழ்வான் நம்பெருமாள் எடுத்து ஒரு நாள் சோத்திரம் செய்து தயங்கி வேற அவர் திருமுன் நிற்கிறார். உடனே அரங்கன், உமக்கு வேண்டினதெல்லாம் தருகிறோம், வேண்டிக் கொள்ளும் என்று திருவாய் மலர்ந்தருளுகிறான். ஆனால் ஆழ்வானுக்கோ இப்போதும் ஏதும் வேண்டி பெற தெரியவில்லை. நாயந்தே அடியேனுக்கு பண்டே எல்லாம் தந்தருளிற்றே, அதாவது நீதான் எனக்கு வேண்டியவற்றை எல்லாம் ஏற்கனவே அருளிச் செய்தாயிற்றே என்கிறார். வாஸ்தவத்தில் கூரத்தாழ்வானுக்குத்தான் எவ்வளவு கொடுமைகள் அரங்கேறின, எவ்வளவு துன்பத்திற்கு அவர் ஆளானார். ஆயினும் இவற்றால் எந்த விதமான பாதிப்புமின்றி எவ்வளவு பரிவாக நிறைவாக பேசுகின்றார் என்பதை நாம் எல்லாம் இங்கே உணர வேண்டும். ஆனால் அரங்கன் விடவில்லை. அப்படியென்று இப்போதும் வேண்டிக் கொள்ளும், நம் பெண்டுகள் ஆணை, நம் ராமானுஜன் மீது ஆணை தருகிறோம். அரங்கனை ஆணையிட்டு அருளியது இவர் ஒருவருக்குத்தான் என்பார் பெரியோர். அப்போது கூரத்தாழ்வாருக்கு உடையவர் நன்றாயிருக்கும் போதே தாம் இந்த பூவுடலை நீங்கி பரமபதம் செல்ல சித்தம் உண்டாயிற்று. ததனுபவ விரோதியான இந்த சரீரத்தை விடுவித்து ததனுபவத்தை தந்தருள வேண்டும் என்று அரங்கனிடம் பிரார்த்தனை செய்தார் ஆழ்வான். அதாவது அரங்கன் அனுபவத்தினை பூரணமாக பெறவிடாமல் செய்கின்ற இந்த சரீரம் மறைந்து பரமபதத்தை தந்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார் ஆழ்வார். அதற்கு அரங்கன், அத்தையொழியச் சொல்லும், இதை தவிர வேறு ஏதானும் கேளேன் என்கிறார். இப்போது கூரத்தாழ்வான் விடவில்லை. அடியேன் அபேஷித்ததையே பிராசாதிக்க வேணும் என்கிறார். நான் கேட்டதையே தாரும் என்கிறார். அரங்கன், ஆகில் உமக்கும் உம்முடைய சம்பந்தமுடையோர்க்கும் பரமபதம் தந்தோம் என்றருளி கடைசியாக திருப்பரிவட்டம், தீர்த்தம், பிரசாதமும் பூந்தன் மாலையும் திருத்துழாயும் கொடுத்து சிறப்பித்து விடை கொடுக்கின்றார். நடந்ததை அறிந்த உடையவர் ஆழ்வான் திருமாளிகை விரைகின்றார். ஆழ்வான், நீர் இப்படி செய்தருளலாமோ என்கிறார் சோகமாக. நீர் பரமபதம் ஏகும்போது உம்மை அங்கு எதிர்கொள்ளவே இங்கனம் ஆயிற்று என்று பதில் சொல்கிறார் ஆழ்வான். உடையவரோ மிகவும் வருந்துகிறார். ஆழ்வான், என்னுயிர் இணையான உம்மை இழந்து இங்கினே நான் தரிப்பேன், என்னையும் உடன் கொண்டு போக திருவுள்ளம் பெற்றிடுவீர், நம்மை விட்டு போக உமக்கு ருசிப்பதேன்?
பரமபதநாதனும் அங்குள்ள நித்திய சூரிகளும் என்ன பாக்கியம் பண்ணினார்களோ உம்மை அங்கு அடைய. இங்கு உறங்கும் பெரிய பெருமாளும் நாங்களும் என்ன பாபம் பண்ணினோமோ என்றெல்லாம் அரட்டுகின்றார். ஆழ்வானின் திருமுதுகினை பரிவாக தடவி துவயமந்திரத்தை அனுசந்திக்காது போனால் நா வறண்டு போகும். கூரத்தாழ்வானுக்கு மீண்டும் துவயத்தினை அருளிச் செய்கிறார் உடையவர். பிறகு அஞ்சலித்து விடை கொடுக்கின்றார். அக்கணமே ஆழ்வான் தம் ஆச்சாரியரான உடையவரின் திருப்பாதங்களில் வேறிருந்த மரம் போன்று விழுகின்றார். உடையவர் அவரை அப்படியே வாரி எடுக்கின்றார். கண்ணீர் கொப்பளிக்க தாமும் அவரோடு சேர்ந்து பரமபதம் செல்ல மாட்டோமோ என்கிற தாபத்தோடு அவரை இறுக்கி அணைக்கிறார் உடையவர். இப்படி அனந்தாழ்வானும் திருவேங்கடத்தானும் போல், லக்ஷ்மணனும் ஸ்ரீ ராமச்சந்திரனும் போல் இப்புவியில் கூரேசரும் உடையவரும் இருந்தனர். இறுதியில் தனது ஆச்சாரியனின் திருவடிகளிலேயே தனது இன்னுயிரையும் தியாகம் செய்து பரமபதம் ஏகினார் ஆழ்வான். ஆழ்வார் திருவடிகளே சரணம்.